வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சின்ன ம மலை இருந்தது. மலை அடிவாரத்தில் ஒரு சின்ன சிட்டுக்குருவியும் ஒரு பெரிய கட்டெறும்பும் இருந்தது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பந்தயத்தை சொன்னாங்க. இந்த மலை உச்சியை நான் கீழே இருந்து மலை உச்சியில் யார் போய் முன்ன தொடுறாங்கன்றது தான் பந்தயம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிட்டு உடனே கட்டெறும்பும் சரி அப்படின்னு போட்டி ஆரம்பித்தாங்க. போட்டி ஆரம்பித்ததும் க சிட்டுக்குருவி நல்லா பறக்கக்கூடிய தன்மையில் வேகமாக பறந்து போய் மலை உச்சியில் கொஞ்சம் சிறிது நேரத்துலேயே போய் மலை உச்சியை போய் தொட்டுடுது. கட்டெறும்பும் மனம் தளராமல் மேலே ஏறி போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்குது. அப்புறம் போய் குட்டி சிட்டுக்குருவி அங்கே போய் சேர்ந்து ஒரு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லையா, வரவே இல்லையான்ட்டு திரும்ப கீழே பறந்து வருது. வந்து பார்த்தா கொஞ்சம் சும்மா கொஞ்சம் தூரம் தான் இந்த எறும்பு போயிருக்கு. அப்போ வந்து எறும்புக்கிட்ட அந்த ப சிட்டுக்குருவி வந்து சொல்லுது, ரொம்ப ச ஏளனமாக, எனக்கு அப்பயே தெரியும் நீ பந்தயம் போடும்போது உன்னால் முடியாது அப்படின்னு, நான் போய் மேலே போய் தொட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஏளனமாக சொல்லிவிட்டு அப்படி இருந்தது. அதனால் மனம் தளரலை அந்த கட்டெறும்பு. சரி, நான் நீங்கள் தானே ஜெயிச்சிட்டீங்க இல்லையா, நானும் போய் அந்த தொ இடத்த வந்து ரீச் ஆகிடுவேன் அப்படின்ட்டு மனம் தளராமல் இது பண்ணிட்டு மேலே போய் ஏறி அந்த உச்சியை ஒரு ரெண்டு நாளில் தொட்டுடுது க கட்டெறும்பு. உடனே அந்த மறுபடியும் அந்த அப்போ சிட்டுக்குருவி பறக்கிறது தானே, அப்படியே மறுபடியும் அங்கே பறந்து உச்சிக்கு வருது. உச்சிக்கு வந்து பார்த்தா அந்த கட்டெறும்பு அங்கே மேலே இருக்குது. உடனே பார்த்து ஆச்சரியப்பட்டு, வந்துட்டியா நீ அப்படின்னுச்சு. ஆமாம் வந்துட்டேன், எனக்கு என்ன கொஞ்சம் டிலே ஆச்சு அவ்வளோதான் தவிர நான் என்னுடைய இலக்கை அடைஞ்சிட்டேன், நான் விடாமுயற்சியோடு இருந்தேன், அதனால் என்னோடய இலக்கை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு பெருமிதமாக அந்த கட்டெறும்பு சொல்லிச்சு. இப்படி தான் வாழ்க்கையில் மனிதர்கள் வந்து வெற்றி என்பது நிச்சயம், அதில் வந்து எந்த வித மாறுபாடும் கிடையாது. ஆனால் அதுக்காக எதையுமே மலைப்பாக நினைக்காம முயற்சி செய்யணும். முயற்சியே செய்யாமல் இருந்தால் வெற்றி கிடைக்காது. முயற்சி செய்தோம்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி என்பது நிச்சயம். அது முயன்று கொண்டே இருந்தால் நம்ம நம்மால் அதை அடைய முடியும் என்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.